மகா பெரியவாளை தரிசனம் செய்ய ஏழை, பணக்காரர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர்னு எல்லோருமே எந்த பேதமும் இல்லாமல் வருவாங்க. அந்த சமயத்துல பெரும்பாலும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்துல இருந்து கூட கூடையா ஆப்பிள் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்சதை பெரியவாளுக்கு காணிக்கையா கொண்டு வந்து தர்றது உண்டு. அநேகமா எல்லோருமே எதையாவது எடுத்துட்டு வந்தாலும் அவாள்ல சிலரோடதை ஆச்சாரியா வாங்கிக்க மறுத்துடுவார். சிலர்கிட்ட நேரடியா காரணத்தை சொல்லி வேண்டாம்பார். சிலர்கிட்டே மறைமுகமா வேற ஏதாவது சொல்லி தவிர்த்துடுவார். இந்த விஷயத்துல கொண்டு வரப்பட்ட பொருள் விலை உயர்ந்தது, கொண்டு வந்தவர் VIP என்றெல்லாம் எந்த பேதமும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுவார் பரமாச்சாரியா. அந்த மாதிரி ஒரு VIP விஷயத்துல நடந்த சம்பவம் தான் இது. மகா பெரியவா கலவையில் முகாமிட்டிருந்த காலகட்டம் அது. ஒரு நாள் காலம்பர வேளையில் ரொம்ப பிரபலமான வக்கீல் ஒருத்தர் பரமாச்சாரியாலை தரிசனம் பண்றதுக்காக